விஸ்வரூப வளர்ச்சி பெறப்போகும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு சனி பகவான் எத்தனை நாளாக தன் 10ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருந்த பல பலன்களை பல இன்னல்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, இதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி. அப்ப இப்ப என்ன நடக்க போகுது? குரு பகவான் பார்வை இருக்கு, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொன்னாங்க, குரு பார்த்துட்டு இருந்தது, அப்ப ஏன் நடக்கலை? அதற்குண்டான விளக்கங்கள் என்ன? இனி எதில் கவனம் செலுத்தணும், எதெல்லாம் அதிகப்படுத்தணும், அதிகப்படுத்தி வெற்றி பெற வேண்டிய வாய்ப்புகள் இருக்கு, அதை குறிப்பாக அதையும் பேசுவோம். வேலை, பொருளாதார முக்கியங்கள், தொழில் இப்போ தொடங்கலாமா வேண்டாமா, என்னதான் பண்ணலாம், திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் எது வரைக்கும் இருக்குது, அப்போ வாய்ப்பு இருக்குது, அதில் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம், அதை பற்றில தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல உங்கள் ராசிக்கு சனி தன் 10ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து மட்டுப்படுத்தி கொண்டிருந்தார். சனி சந்திரனுக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான். இப்போ என்ன நடந்ததுன்னா, முதல்ல கர்ம பார்வையாக 10ஆம் பார்வை கர்ம பார்வைன்னு சொல்லணும். இந்த இதில் எது எடுத்தாலும் டிலே, ஏன் வாழ்கிறோங்கிற அளவுக்கு ஒரு சில சூழ்நிலை ஏற்பட்டது. குரு பார்க்கறனால தாக்கு பிடிக்க முடிஞ்சது. உறவுகள் வட்டாரங்கள் ஒதுக்கிட்டாங்களோ, நமக்கு யாருமே இல்லையோ, சொந்த பந்தங்கள் இருந்து என்ன பயன் அப்படிங்கிற அளவுக்கு மனசு இதாக இருந்தது. அப்போ அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டு முதல்ல ஹாப்பியாக இருக்க போறீங்க. சனி பகவான் ஏப்ரல் பக்கம் மாறுதுங்க. சனி பகவான் மாறுவது மிகுந்த பாக்கியம். உடல், மனசு, ஆள் மனசு இதெல்லாமே இருக்கின்ற தொந்தரவுகள் விலகிறது. கம்ஃபர்டபுளான ஃபீலிங். தாய் மகன் உறவு, தந்தைக்கு மகன் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு தீர்வு ஏற்படுகிறது. ஒற்றுமை ஏற்பட போகுது. சொந்த பந்தங்கள் எல்லாமே இனி சப்போர்ட் பண்ண போறாங்க. அது குறிப்பாக குடும்ப உறவுகளில் இருந்த, அதாவது குரு பயிற்சி வந்தானே, குரு ரெண்டாம் இடத்தம் குடும்பம் சம்பந்தப்பட்டு சேரப்போகுது. குடும்பத்தில் ஒரு புது நபர்கள் வரப்போறாங்க. அப்ப குடும்பம் சம்பந்தப்பட்டதில் ஃபர்ஸ்ட் விஷயம் நல்லது நடக்க போகுது, உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. இப்போ பேசுவோம். இப்போ வேலை, உங்க 6ஆம் அதிபதி அவரே ராசி அதிபதி 8, 11 இடத்துல மாறி மாறி பயணிச்சுட்டு இருந்தார். இந்த சில மாதங்களாக என்ன நடந்ததுன்னா, தொலைதூர பயணம் கிடைச்சது. ஆனால் அதுலேருந்து என்ன லாபம்? நம்பர் ஆஃப் கான்டாக்ட் இன்க்ரீஸ் ஆகுது, ப்ராஃபிட்டில். வேலையில் அதிக நேரம் இரவு நேரம் பயன் பண்ணுற மாதிரி இருக்குது. சுப நிகழ்வுகள் எல்லாம் தடையாக இருக்குது. எனக்கு ஒரு லாக்கான மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படின்னு இந்த மாதிரி தான் மைண்ட் செட். 8ல் இருக்கும்போது அகப்பட்ட மாதிரியும், நீச்சம் வரும்போது தன் உங்களோட சுய தைரியத்தையும் சுய சிந்தனையும் வெளிப்படுத்த முடியாமல் இருந்தது. இப்போ அது மாறப்போகுது. மாறும்போது குடும்பம் சம்பந்தப்பட்டது, வேலை சம்பந்தப்பட்டது எல்லாத்துலேயுமே வளர்ச்சிங்க. இப்போ வேலை சம்பந்தப்பட்டதில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் உண்டு, தலைமை பொறுப்பு வரப்போகிறது, வெற்றி அடையும் சூழ்நிலை வருகிறது, தைரியம் மனசு இதாகுது. நிறைய பேர் சந்தேகம், இந்த செய்வனையா இருக்குமோ, வேற ஏதாவது செஞ்சுட்டாங்களா, இல்லை நமக்கு ஏதாவது பண்ண கோயிலுக்கு போன செட் ஆகலையோ, அந்த நெகட்டிவ் தாட்ஸ் விலகுவது, பாசிட்டிவாக மாற போறீங்க.
குறிப்பாக திருமணத்துக்குன்ற ஒரு யோக காலம் இருக்குது, அது உங்களுக்கு ஜூன் வரைக்கும் இருக்குங்க. குரு பார்க்குது, சனி விலகுது. இந்த நேரத்தில் திருமணம் சம்பந்தப்பட்டு தள்ளி போடக்கூடாது. இந்த நேரத்தை அப்புறம் குரு 8க்கு போயிடுவார், குரு பார்வை இருக்காது. அப்போ நினைச்ச அளவுக்கு வரக்கூடிய அம்சம் இல்லை. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது காதல் சம்பந்தப்பட்ட திருமணம் நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் இந்த விருச்சிக ராசிக்கு. குடும்ப உறவுகளை பேசாமல் இருந்துட வேண்டாம். அப்படி ஏதாவது இருந்தாலும் உறவில் திருமணம், காதல் திருமணம் வெற்றி அடைய வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் இப்போ ப்ராசஸ் பண்ணிக்கணும். ஆல்ரெடி பார்த்த பெண் திருப்பி வருகின்ற, ஆல்ரெடி பார்த்த வரன் மீண்டும் முடிகிற கால சூழ்நிலை. இப்போ தவற விட்டுட்டீங்க ஜூலைக்கு மேலே, அப்புறம் எதிர்பார்த்த வரன் லேட் ஆகிட்டு போகும். அப்போ உங்களுக்கு டைமுங்கிறது குறிப்பிட்ட அளவு இருக்குது. குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு சார் குழந்தைகள் எதிர்பார்த்துட்டு இருக்கணும், அது இப்போயே ப்ராசஸ் பண்ணிக்கணும். இப்போ திருமணம் குழந்தை எல்லாமே ஜூன் வரைக்கும் தான். அப்போ நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது யார் என்ன குழந்தை எதிர்பார்க்கணும், பெண் குழந்தை இப்போ எதிர்பார்க்கறது ஜாஸ்தி ஆயிடுச்சு. பெண் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் எதிர்பார்த்த குழந்தை கிடைக்கும். குருவோட அம்சம் தான், எது இருந்தாலும் உங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்ற மாதிரி. இப்போ குழந்தை சம்மந்தப்பட்டது பார்த்துக்கங்க, கவனம். ரைட். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் கேள்வி. தொழிலில் இருக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க வேலையை பிஸ்னஸை விட்டுட்டு திருப்பி வேலைக்கு போகலாமான்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டது இல்லையா? அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு அது பார்க்கும்போது ஜாதகம், தசா புத்தி அதோட அம்சத்தில் தான் பார்க்கணும். ஏன்னா இது வாழ்க்கைக்கு சேஞ்ச் ஆகிற மூமெண்ட். அப்போ இந்த இது பார்க்கறனால ஜாதகம் பார்க்கணும். கீழே இருக்கிற எண்களுக்கு வேணால் தொடர்பு கொள்ளுங்க. கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் கொடுக்குறோம். அப்போ முதல்ல தொழில் அப்படிங்கிறது விருத்தி அடையிற சூழ்நிலை உண்டு. கூட்டு சம்பந்தப்பட்டது ஒரு நபர்கள் உறவ போகிறாங்க. தொழிலை மீட்டெடுக்க ஒருத்தரோட உதவி உண்டு. பண ரீதியாக உதவி கொடுத்து மீட்டெடுக்கக்கூடிய அம்சம் வந்தாச்சு. இந்த நேரத்தில் இந்த உங்களுக்கு பணத்தை கடன் சம்மந்தப்பட்டு கவனமாக டீல் பண்ணணும். திருப்பி மீண்டும் பெரிய பெரிய கடன் வாங்கி தொழில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பண்ணணும். அப்போ தொழிலில் வளர்ச்சி உண்டு. விருத்தி பண்ணும் கால சூழ்நிலை இனி பிரகாசமாக மாறிடும். கோயில் வழிபாடுகள் தேவை, அது இறுதியில் சொல்கிறேன். இப்போ கோயில் வழிபாடு செஞ்சால் இன்னும் வளர்ச்சி அடையும். கூட்டு சம்பந்தப்பட்டது மூலம் தான் வளர்ச்சி. இல்லை குடும்ப உறவுகளை யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் மைண்ட் செட் வந்துடும், அதுலேருந்து வெற்றி அடைஞ்சிருவீங்க. இதுதான். இப்போ 5க்குரிய 8ல் பயணிக்கிறார். இப்போ 2 5க்குரிய 8ல் இப்போ நேரத்தில் கையில் இருக்கிற பணம் கைப்பொருள் விரயம். இப்போ கையில் பணம் இருக்கிறத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகவோ இல்லை நகை வாங்கி வைக்கிறது இப்படி, இல்லைன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் தான் யோகம். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் இன்சூரன்ஸ் இதெல்லாம் போட்டுக்கணும். ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு தொகையாக போட்டு வச்சுருங்க. குறிப்பாக 3 அப்படின்னு வர தொகையில் ஏதோ ஒன்று போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 30,000 இருக்கலாம், 3 லட்சமாக இருக்கலாம், அவங்கவுங்க 3,000 கூட இருக்கலாம். சார் அவ்வளோ பெரிய தொகை இல்லை அப்படின்னா சரி மாதம் மாதம் 300 ரூபா இல்லை 3,000 ரூபா இல்லை கூட்டுத்தொகை 1200 அப்படின்னு போட்டால் 3, இந்த மாதிரி கூட்டுத்தொகை 3ன்னு வர ஒரு எண்ணம் மட்டும் ஃபிக்ஸ்டு டெபாசிட்லேயோ ஆர்டி மாதிரி போட்டுட்டு வாங்க. முக்கால்வாசி பிரச்சனைக்கு இது பரிகாரமாக போயிடும். அப்போ நகை சம்மந்தப்பட்ட தொலையிலிருந்து மீண்டெடுக்கக்கூடியது. குடும்ப உறவுகள் சந்தோஷமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. குடும்பத்தில் புது நபர்கள் வர வேண்டிய அம்சம் என்று குலதெய்வம் குற்றங்கள் நீங்கிரும். இந்த சின்ன விஷயம் பாருங்களேன், குருங்கிற 3ஆம் நம்பர் இது அவ்வளோ வேலை செய்யுது. ரைட். இப்போ முக்கியமாக தந்தை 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 சம்மந்தப்பட்டதை, உறவு சம்மந்தப்பட்ட விஷயம், தந்தையோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப மனக்கசப்பு ஏற்படு. இப்போதாங்க ரீயூனியன் ஆகிறது. தந்தை தாய் குடும்ப உறவுகளை வளர்ச்சி பெறுகிற சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ இது வளர்ச்சி உண்டு, அதன் மூலம் வெற்றியும் உண்டு. சொத்து சுகங்களில் நிறைய குழப்படி, எதுவுமே வாங்க முடியாமல், வாங்கலாம் வாங்கினா அங்கே பிரச்சனை, இது பிரச்சனை, வாங்கலாமா வேண்டாமா, லோன் ஆயிருமா, வேலையில் ஷூரிட்டி இல்லை அப்படின்னு பல பிரச்சனை இருக்கு. இப்போ ஜாபு ஷூரிட்டி, வருமானம் நிலையாக வர்றதுன்னு தெரிஞ்சோடனே டெவலப் ஆக போதும். உங்களுக்கு இது வர வேண்டிய பணங்கள் வருகிற காலகட்டம். குறிப்பாக அது லோன் மூலமாக இருக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் நண்பர்களுக்கு கொடுத்த பணம், மற்றவங்களுக்கு கொடுத்த பணம் திருப்பி வரும். நிறைய பேர் கேட்ட கேள்வி, கொடுத்த பணம் வரல, நகையை மீட்க முடியல, அதற்கு இப்போ காலகட்டமாக இருக்குது. பணங்கள் வரும், நகையை மீட்டக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இடம் பார்த்தீங்கன்னா வீட்டு அருகிலே இடம் அமையக்கூடிய கால சூழ்நிலை இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற வீட்டு அருகில் தங்கின வீட்டை வாடகை வீட்டை சொந்த வீடாக மாற்றக்கூடிய அம்சம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அப்போ இதை பார்த்துக்கணும். ரைட். இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஏதாவது வந்தால் எழுதுங்கன்னு சொல்கிறேன். இந்த ராசிக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் வந்தால் ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னு சொல்கிறேன், 8ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 2, 4, 12ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். 4ஆம் இடங்கிறது பதவி ஸ்தானத்தை குறிக்கும், வீட்டை சொத்தை குறிக்கும். அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பதவி கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ பதவி உயர்வு உண்டு. குடும்பத்தில் பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ வேலை கிடைக்கணும், பெரிய வேலை கிடைக்கணும், அரசு ஆதாயம் உண்டு. உங்களுக்கு 10ஆம் அதிபதியே சூரியன். அப்போ மேனேஜர் ஆகிறது, அரசு வேலை வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி இருக்கிற ஒரு பதவி உயர்வு உண்டு. இதுக்கு நீ முயற்சி செய்யணும். ரைட். மாணவர்களுக்கு அமோகமாக இருக்குது. மாணவர்களுக்கு எப்படின்னா இந்த நேரத்தில் மேடை பேச்சு பேசுறது, காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாத்தையும் ஷைன் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆனால் டியூஷன் கம்பல்சரி போய் தான் ஆகணும். டியூஷன் போகிறது, எக்ஸ்ட்ரா கோச்சிங், வீட்டிலேருந்து படிக்கிற அம்சம். நிறைய பேர் ஹாஸ்டல் தங்கினவங்க வீட்டுக்கு வர போகிறாங்க. நிறைய பேர் ஹாஸ்டல் தங்கியிருந்தவங்க இப்போ வீட்டுக்கு வந்து படிக்கக்கூடிய அம்சம் உண்டு. புதிய ஸ்கூல் மாற்றுறது, புதிய கோச்சிங் சென்டர் மாற்றுறது, புதிய படிப்பு முறை மாற்றுறது, இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியாக இருக்கும். ரைட். இப்போ யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து இல்லை முக்கியமான விஷயங்கள் இதை பார்க்கணும்னா ஜாதக தொடர்பு கொள்ளுங்க. கீழே இருக்கிறவங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்கப்படும். ரைட். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உறுதியாக இருக்கும். புதுசாக பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்கும். நிறைய புது புது தகவல் கொடுத்துட்ருக்காங்க. அந்த Jothidar Yugamங்கிறது அவ்வளோ உங்களை டெவலப் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. ரைட். இப்போ இந்த கமெண்ட் பண்ணதுலேருந்து அடுத்த ஒரு சில பதில்கள் அங்கே சொல்ல முடியல, அடுத்த வீடியோவில் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கு, அதையும் பார்ப்போம். இப்போ நான் முக்கியமான விஷயம் என்னென்னா, மாணவர்கள் ஒரு சிலர் பற்றி சார் வெளிநாடு ட்ரை பண்ணலாமா, வெளியூர் ட்ரை பண்ணலாமா, விரும்பிய கல்லூரி கிடைக்குமா, பழமையான கல்லூரி கிடைக்குமா அப்படின்னு. கவர்மெண்ட் வகையில் உங்களுக்கு பண உதவி உண்டு. இப்போ ஃபீஸ் கம்மியாகணும்னு இருந்திருக்கு. பொதுவாகவே கவர்மெண்ட் ரிலேட்டடான ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா பிராண்டடான காலேஜ் ஸ்கூலில் ட்ரை பண்ணுங்கள், ஆதாயம் உண்டு. கவர்மெண்ட்டு உங்களுக்கு பணம் கொடுத்து வீடு கட்டுறது, மாணவர்களுக்கு படிக்க வைக்கிறது, நிதி உதவி பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மாணவர்கள் ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். புது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு வண்டி வாகனம் வரும், அது உங்களுக்கு பயன்படும். தொழில்துறையில் வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. உங்கள் கணவன் மனைவியில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அம்சம் இருக்குது. ரொம்ப நாளாக இருந்த குழப்பங்கள் நீங்கும். முக்கியமாக இந்த மருத்துவ செலவு, மாறி மாறி செய்த மருத்துவ செலவுகள் விலகுங்க. சரியான மருத்துவர்கள் சரியானதாக இருக்கும். இந்த வயதானவங்களுக்கு கால் சம்பந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு. இப்போ மூட்டு வலி, அதில் சர்ஜரி வந்தால் அதுவும் க்யூர் ஆகும். ஒரு சிலருக்கு சர்ஜரி இல்லைன்னு சொல்ல முடியாது, அதையும் சொல்லிடுறேன். நான் 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். செவ்வாய் பகவானே உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல 5ல் சனி இருக்காரு. 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால ஏதோ ஒரு சர்ஜரி உங்கள் உடம்புக்கு வந்தே தான் தீரும், அது விதி. இப்போ குருவா இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா நிவர்த்தி ஆகும், க்யூர் ஆகும், வளர்ச்சியாக இருக்கும். கண் சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்டது, இது ரெண்டுல ஏதோ ஒரு தொந்தரவு வந்தால் உடனே கவனிங்க, வளர்ச்சி பெறும். வயதானவங்களுக்கு இனி உடல் உபாதைகள் குறையும், இல்லைன்னு சொல்ல முடியாது. குறிப்பாக அந்த பஃப் எடுக்கிறது, லங்ஸ் சம்மந்தப்பட்டது இருந்த தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வருகிற காலகட்டம். ஆக மொத்தம் நல்லா இருக்கும். ரைட். ஒரு சில ராசி எண்கள் நிறங்கள் இருக்குது, அதை பற்றி பேசுகிறேன். ஒரு சில பரிகாரங்கள், குறிப்பாக சர்வதோஷ பரிகாரம் மாதிரி ஒரே ஒன்று, அப்பப்போ சுதர்சன யாகம், சுதர்சன எந்திரம் இதை கையில் வச்சுக்கோங்க. சுதர்சன யாகத்தை அப்பப்போ பாருங்கள், யூடியூப்பில் பாருங்கள், எங்கே அட்டன் பண்ணாலும் பாருங்கள். முதல் வளர்ச்சி, எதிரிகள் சொந்தப்பட்டதும் விலகும். நரசிம்மர் கோயில் வழிபாடு, லட்சுமி நரசிம்மராக இருக்கலாம், யோக நரசிம்மராக இருக்கலாம், சொர்ண நரசிம்மராக இருக்கலாம். இந்த கோயில் வழிபாடு மிகுந்த சிறப்பு. இது எங்கே இருக்கும்? சிவன் கோயிலுக்கு சென்று வந்தே ஆகணுங்க. தொழில் வளர்ச்சிக்கு சிவன் கோயில் தான் இருக்கிற தடையை விளக்குவதற்கு. அதே தொழில் வேற, இதே இது ஜாபா இருக்குன்னு வச்சுங்களேன், முருகர் அம்சம், முருகர் கோயில், ஏதோ ஒரு முருகர், அது லக்ன அடிப்படையில் பார்த்தா துல்லியமாக எந்த முருகர்னு எடுக்க முடியும். அப்போ முருகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. ஒரு மாதம் கோயிலுக்கு போயிட்டு பாருங்க, அப்படியே வளர்ச்சி இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு சில எண்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதெல்லாம் சொல்கிறேன். குறிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 3, 6, 6ஆம் இடம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ஆப்ஷனல், 2ஆம் நம்பரை வேண்டாம், ஏன்னா பாதகாதிபதி முதல் நீச்சம் பெறுகிறார். ஒரு சிலருக்கு தான் யோகம் புரியும், ரெண்டாக தவிர்த்துருங்க. நிறங்களில் மஞ்சளாக இருக்கலாம், வெண்பட்டாக இருக்கலாம், ஆரஞ்சு நிறமாக இருக்கலாம். இதெல்லாம் பயன்படுத்தினா அமோகமாக இருக்கும். ரைட். முதல்ல வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் கொடுக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.